நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கோயிலுமே எப்படின்னா, என்றாவது என் வாழ்க்கை ஒரு நாள் மாறிவிடாதான் நினைக்கிறவனுக்கு அங்க மாறணும். அந்த மாதிரி கோயிலை தான் நான் வந்து செலக்ட் பண்ணி என்னுடைய ஆராய்ச்சியில எடுத்து சொல்லுவேன். இன்னைக்கு மன ரீதியா பாதிப்பு இருக்கு, எனக்கு மனசு கெட்டு போச்சுங்க, நான் நொந்து நூலா இருக்கேன், எனக்கு நடக்கிறதெல்லாம் ஃபெயிலியரு, எனக்கு லவ் பண்ண பொண்ணு விட்டு போயிடுச்சு, என் கல்யாணம் பண்ண கணவர் விட்டுட்டாரு, இல்லை ஒன்னாதான் வாழணும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு வீட்டில், எனக்கு எப்பவுமே டிப்ரெஷனா இருக்கு, கடனா இருக்கு, இப்படி ஏகப்பட்ட மன ரீதியான பாதிப்புல இருக்கவங்களுக்கு யாரா இருந்தாலும் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். சென்னையில கேளம்பாக்கத்திலிருந்து வண்டலூர் செல்லக்கூடிய சாலையில மாம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த மாம்பாக்கத்திலிருந்து நேரா திருப்போரூர் செல்ல, அதாவது மாம்பாக்கத்திலிருந்து நல்லா கேட்டுக்கணும், மாம்பாக்கத்திலிருந்து திருப்போரூர்னா கேளம்பாக்கம் ரூட் போயிட கூடாது. நான் எவ்வளவு தெளிவா சொன்னாலும் நம்ம ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணுவாங்க அட்ரஸ் கேட்க, இருந்தாலும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி தெளிவா கேட்டுக்கேன். அதாவது வண்டலூர்ல இருந்து வந்தீங்கன்னா மாம்பாக்கத்துல ரைட்டு கட் பண்ணணும்.